அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் யார், இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் என்ற ஒரு கேள்விதான் தற்போது அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது, சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்த முல்லைத்தீவு கடற்பரப்பு பகுதியிலே ஒரு அகதிகள் படகு ஒன்று கரையொதுங்கி இருந்தது. குற்றுயிரும் குலையுயிருமாக, அதுவும் தண்ணீர் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஒரு குழந்தைகள், அதே போன்று பெண்கள் என்று ஒரு நூற்றி பதினைந்து பேரோடு ஒரு படகு கரையொதுங்கி இருந்தது. இந்த விடயம் முதலே இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் விவகாரம் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இடம்பெற்றதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இப்போது மீண்டும் அதிகமாக பேசப்பட்டது. அப்படி இருக்கின்ற போது எதற்காக இவர்கள் புலம்பெயர்ந்து வருகின்றார்கள், உயிரையும் பிடித்துக் கொண்டு நடுக்கடலிலே தத்தளிக்கின்றார்கள், எத்தனையோ படகு காணாமல் போய்விட்டது. ஏன் இப்போது கரையொதுங்கிய இந்த படகிலே வந்தவர்கள் குறிப்பிட்ட விடயம், தங்களோடு மேலும் இரண்டு படகுகள் சேர்ந்து வந்ததாகவும் அந்த படகுகள் எங்கே போனது என்று கூட தெரியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஒருவேளை அது கடலிலே மூழ்கி இருக்கலாம், அல்லது வேறு இடம் நோக்கி நகர்ந்திருக்கலாம், இப்போதும் பயணப்பட்டுக் கொண்டிருக்கலாம். இப்படியான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் யார் என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழுகின்றது. அதற்கு முன்னர் இலங்கைக்குள்ளே அவர்கள் கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் வந்திருந்தார்கள். இலங்கையினர் கடற்படை அதே போன்று முல்லைத்தீவு மக்களை பாராட்டியாக வேண்டும், அந்த கடற்பரப்பு மக்களை அவர்களும் அவர்களை அணுகி உடனடியாக கரைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். திருகோணமலை நீதிமன்றத்திலே அவர்கள் முற்படுத்தப்பட்டு பின்னர் இப்போது கேப்பா புலவு, அதுவும் மக்களுடைய காணி, இப்போது இராணுவம் இருக்கின்ற பகுதி, இந்த விமானப்படை தளம் இருக்கின்ற பகுதியிலே தான் இப்போது அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி மூன்று பேர். ஏனைய பனிரெண்டு பேர், அதாவது படகோட்டிகள் என்று சொல்லப்படுகின்ற ஏனைய பனிரெண்டு பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களை நாடு கடத்துவதற்கு, குறிப்பாக நீ நாடு கடத்தி வேறெங்கும் விட்டாலும் பரவாயில்லை, அதே மியன்மாருக்கு, பர்மாவுக்கு, மியன்மாருக்கு அனுப்புவதற்காக இப்போது இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக சமூக ஆர்வலர்கள், அதே போன்று இந்த மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் கடுமையாக கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கை மனித உரிமையின் முன்னாள் ஆணையாளராக இருந்த இந்த அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் இடம்பெறக்கூடாது, அந்த அந்த மக்களை மீண்டும் மியன்மாருக்கு அனுப்பி வைக்க கூடாது என்றும், சர்வதேச நாடுகளோடு அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவியோடு வேறொரு நாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம் அல்லது இலங்கையிலே தங்க வைக்கலாம் என்ற அடிப்படையிலும், அதே போன்று ருக்கு பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற சமூக செயற்பாட்டாளர், மனித உரிமை ஆர்வலரும் இதே விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம், அதாவது மீண்டும் இலங்கை அந்த மக்களை, ரோஹிங்கிய முஸ்லிம்களை மியன்மாருக்கு அனுப்பி வைக்க கூடாது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கடற்தொழில் அமைச்சரும் சொல்லியிருக்கின்றார், மியன்மார் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அப்படி அந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கு சம்மதம் தெரிவிக்கின்ற போது நிச்சயமாக அந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது எப்படி ஈழப் போராட்டம், குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் எப்படி எங்களுடைய மக்கள், குறிப்பாக அப்போது உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு கடல் வழி பயணங்களினூடாக வெவ்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தார்கள். அங்கே பலர் அகப்பட்டிருந்தார்கள். மீண்டும் இலங்கைக்கு அவர்களை அனுப்பி வைத்தால் என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கும், சுட்டு தள்ளி இருப்பார்கள். அந்த ஒரு நிலைதான் இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களுக்கும் மியன்மாருக்கு மீண்டும் செல்கின்ற போது ஏற்படலாம், ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் அவர்களை மீண்டும் அந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்ற போது மிகப்பெரிய ஆபத்துக்களை அவர்கள் எதிர்கொள்ளலாம். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் யார் என்று பார்க்கின்ற போது இந்த மியன்மார் மியன்மாரினுடைய இந்த ரெக்கான் என்று சொல்லப்படுகின்ற ரெக்கான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநிலம் இருக்கின்றது. அந்த மாநிலம் எப்படின்னு பார்க்கின்ற போது குறிப்பாக எங்களுடைய நாட்டிலே இருந்து வடக்கு கிழக்காக வடகிழக்கு திசை நோக்கி பார்க்கின்ற போது நேரே அந்த அந்த மாநிலம் தான், அதாவது மியன்மாரினுடைய இந்த கரை, அதாவது கிழக்கு கரை நோக்கி அவர்களுடைய அந்த பகுதி அமைந்திருக்கின்ற ரெக்கான் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநிலம் அமைந்திருக்கின்றது. எனவே அங்கே இந்த ரோஹிங்கியன் என்று சொல்லப்படுகின்ற மொழியை பேசுகின்ற, ரோஹிங்கியா என்று சொல்லப்படுகின்ற மொழியை பேசுகின்ற இஸ்லாமியத்தை தழுவிய மக்கள் கூட்டம் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வரையிலே இந்த நாட்டில் இருக்கின்றார்களாம். அதே போன்று இன்னும் பல இஸ்லாமிய இனக்குழுக்கள் அங்கே இருக்கின்றது. அந்த நாட்டினுடைய சுதேச இஸ்லாமிய இனக்குழுக்கள், அப்படி பலதரப்பட்ட மூன்று இனக்குழுக்கள் அங்கே இருந்தாலும் இந்த ரோஹிங்கிய இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் கடுமையாக அங்கே வஞ்சிக்கப்படுகின்றார்கள், அங்கே பாதிக்கப்படுகின்றார்கள். எப்படி எங்கள் மீது இன அதாவது இன வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதோ, எங்கள் மீது குறிப்பாக மலையக தமிழர்களை எப்படி அந்த நாட் இந்த நாட்டிற்கு அவர்கள் சொந்தமானவர்கள் இல்லை, நாடு கடத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இந்த கருத்து நிலவி வருகின்றது. எனவே அந்த கருத்தை போன்றுதான் ரோஹிங்கியன் முஸ்லிம்களையும் நாடு கடத்த வேண்டும் என்பதிலே அந்த நாட்டு அரசாங்கம் திட்டவட்டமாக இருக்கின்றது. அதோடு இப்போதும் அந்த மக்களுக்கு எதிரான இன அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்படியே கண்ணை மூடி பார்த்தால் எங்களுக்கு நடந்தது அத்தனையும் ரோஹிங்கியன் முஸ்லிம்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் என்ன, நாங்கள் லட்சக்கணக்கிலே எங்களை கொன்று குவித்து விட்டார்கள், அவர்களை ஆயிரக்கணக்கிலே தான் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் இப்போது கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து இருபது லட்சம் பேர் வரையில் இடம்பெயர்ந்து விட்டோம், அவர்கள் இப்போது எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் வரையில் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். எனவே நாற்பத்தி எட்டு லட்சம் பேரை கொண்ட அந்த நாட்டினுடைய சனத்தொகையிலே ஐந்து சதவீதத்தை வகிக்கின்ற ரோஹிங்கிய முஸ்லிம்களுக்கு எதிராக அந்த நாட்டிலே கடுமையான அடக்குமுறைகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த அடக்குமுறைகளின் காரணமாக இந்த ரோஹிங்கியன், அதாவது ரோஹிங்கியன் என்பது அவர்களுடைய மொழி, இங்கே எப்படி தமிழ் முஸ்லிம்களோ அப்படி அங்கே ரோஹிங்கியன் முஸ்லிம்கள். எனவே அவர்களை எப்படியாவது அந்த இடத்தை விட்டு எழுப்பிவிட வேண்டும், அந்த இடத்தை விட்டு துரத்தி விட வேண்டும். அவர்கள் பங்களாதேசுக்கு சொந்தமானவர்கள் இந்த நாடு சொல்கின்றது. அதாவது அவர்கள் பங்களாதேசுக்கு சொந்தமானவர்களாம் என்ற அடிப்படையிலே அல்லது இந்தியாவுக்கு சொந்தமானவர்களாம் என்ற அடிப்படையிலே இந்த மியன்மார் அந்த காலம் முதல், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதலே சொல்லி வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் எங்களுடைய நாட்டவர்கள் இல்லை, இங்கே வந்து குடியேறியவர்கள் என்ற அடிப்படையிலே அந்த நாடு குறிப்பிடுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குழப்பமான நிலை அங்கே இருந்து வருகின்றது. அந்த மக்களுக்கு எதிரான இன அடக்குமுறைகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. ஆங்கிலேயர்கள் இருக்கின்ற காலத்துக்கு முற்பட்ட காலம் முதலே அங்கே இஸ்லாமியர், குறிப்பாக ரோஹிங்கியர் முஸ்லிம்கள் அங்கே வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். இஸ்லாத்தை தழுவியதுதான் அங்கே ஆங்கிலேயர், குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறு காலப்பகுதியில் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அதற்கு முன்னரே அந்த மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டம் அங்கே வாழ்ந்திருக்கின்றது சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நாட்டு அரசாங்கம் சொல்கின்றது, அவர்கள் எங்களுடைய நாட்டவர்கள் அல்ல, வந்தேறு குடிகள் என்று. எப்படி இங்கே சொல்லப்படுகின்றதோ வரலாறு தெரியாமல் அப்படித்தான் அங்கும் சொல்லப்படுகின்றது. எனவே அங்கே அவர்களுக்கு எதிராக கட்டவிழ்க்கப்பட்ட இன அடக்குமுறைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் குறிப்பாக அங்கே திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய பூரண அனுமதி கிடைக்க வேண்டுமா?
இஸ்லாமிய சட்டத்திற்கு இணங்க அவர்கள் திருமணம் செய்ய முடியாது. அதோடு இரண்டு பிள்ளைகளுக்கு மேலே அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலை இருக்கின்றது. காரணம் இன அடக்குமுறை. அதே போன்று அவர்கள் உயர்தர வேலைகளிலோ அரச வேலைகளிலோ இடம் பிடிக்க முடியாது என்ற நிலை இருக்கின்றது. அவர்கள் சாதாரண கூலி தொழிலாளிகளாகவும் நாளாந்தம் அன்றாடம் உணவுக்காக அல்லல் படுகின்றவர்களாகவும் வாழ வேண்டும் என்ற ஒரு நிர்ப்பாக்கிய நிலை அங்கே இஸ்லாமியர்களுக்கு, அந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களுக்கு. ஏனைய இனக்கூட்டமும் இருக்கின்றது, இஸ்லாமிய இனக்கூட்டம், ஆனால் ரோஹிங்கியன் முஸ்லிம்களுக்கு இப்படி இடம்பெற்று வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் அங்கே இராணுவ அடக்குமுறைகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னிரண்டு காலப்பகுதியில் இது உச்சம் தொட்டிருந்தது. இந்த இது உச்சம் தொட்டதன் காரணமாக மக்கள் அடித்து விரட்டப்பட்டிருந்தார்கள். அதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஒரு இன பிரச்சனை ஒன்று உருவானது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் அவர்களுக்கு எதிரான கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறைகள் உருவானது. இதனால் உயிர்களை கையிலே பிடித்துக் கொண்டு அண்டை நாடுகளான இந்தியாவுடைய மிசோரம், மணிப்பூர் போன்ற பகுதிகள், பங்களாதேசினுடைய பகுதிகளுக்கு ஓடிச் சென்றிருந்தார்கள். அதன் பின்னர் பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அவர்களுக்கு எதிரான இன அடக்குமுறைகளும் அவர்களுக்கு எதிரான கட்டவிழ்க்கப்பட்ட இனப்படுகொலையும் இடம்பெறுகின்ற போது அவர்கள் அந்த நாட்டை விட்டு தப்பி ஓடினார்கள். பங்களாதேஷ் மற்றும் இந்த மிசோரம், மணிப்பூர் போன்ற இடங்களுக்கு தப்பி ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது. எப்படி எங்களுக்கு இடம்பெற்றதோ அதேதான் ஈழ போராட்டம் ஈழ மக்களுக்கு எப்படி இடம்பெற்றதோ அதேதான் அங்கும் இடம்பெறுகிறது. அங்கே பௌத்த, குறிப்பாக பௌத்த பேரினவாதம் என்பது தலை தூக்கி இருக்கின்றது. ஆய் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்ற ஒரு இயக்கம், ஒன்பது ஆறு ஒன்பது என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு அதை வழிநடத்துவதாகவும் சில குறிப்புகளிலே பார்க்க கிடைத்திருந்தது. குறிப்பாக அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்ற இயக்கத்திற்கு தலைமை தாங்குபவர்கள் பௌத்த மத குருக்கள் என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே அவர்களுடைய செயற்பாடுகளினால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இடித்து அகற்றப்பட்டிருக்கின்றது. பல இனப்படுகொலை இடம்பெற்று நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள், மூன்று லட்சம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் இடம்பெயர்ந்து பங்களாதேஷ் நோக்கி சென்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டும் மூன்று லட்சம் பேர் வரையிலே அப்படி இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இப்போதும் இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். இதற்கு காரணம் அங்கே வாழ முடியாது, இன ஒடுக்குமுறை. அது மாத்திரமல்லாமல் ஒரு அவர்களால் ஒரு உயர்தட்டு வேலைகளிலே, உயரடுக்கு வேலைகளுக்கு கூட செல்ல முடியாத நிலை இருக்கின்றது. எனவே அங்கே இராணுவ ஆட்சி இடம்பெற்று வருகின்றது என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த ஆட்சியின் நிமித்தம் அங்கே ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதனால் அந்த நாட்டிலே அவர்கள் வாழ முடியாது என்ற ஒரு நிர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டினுடைய பூர்வகுடிகள், ஆனால் அந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லாதவர்கள் என்று சொல்ல சொல்கின்றார்கள் அந்த நாட்டு அரசு. இதே நிலைமைதான் எங்களுடைய பகுதியிலும் ஏற்பட்டிருந்தது. நாங்கள் இதை பார்த்தால் தெரியும், எங்களுடைய பகுதியிலும் நாங்கள் அடக்கப்பட்டோம். நாங்கள் உயர் கல்வி, உயர் வேலைகளில் இருக்க முடியாது, கல்வி நிமித்தம் புறக்கணிக்கப்பட்டோம். எங்கள் மீது இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் ஆயுத போராட்டம் உருவானது. இந்த ஆயுத போராட்டத்தினால் இறுதி என்னவென்று பார்க்கின்ற போது லட்சக்கணக்கிலே மக்கள் கொல்லப்பட்டார்கள், கொன்றொழிக்கப்பட்டார்கள். அதுவும் இந்த முள்ளி வாய்க்கால் அல்லது இந்த முல்லைத்தீவினுடைய இறுதி நாட்களில் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியான விடயம்தான் அந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களுக்கும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த இடத்திலிருந்து அந்த முஸ்லிம்களை திரட்டி விட வேண்டும், விரட்டி விட வேண்டும் என்பதிலே அந்த மியன்மார் அரசாங்கம் கரிசனையாக இருப்பதாக பல குறிப்புகள் சொல்லி வருகின்றது. அதோடு மனித உரிமை ஆர்வலர்கள் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை அமைப்புகள் கண்டனங்களை தெரிவித்தாலும் இரண்டு காதுகளையும் பொத்திக் கொண்டு அவர்கள் செய்வதை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதை செய்வது அந்த நாட்டு இராணுவமும் அந்த நாட்டினுடைய ஒரு சில மத குருமாரும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு. எனவே இதனால் தான் இந்த மக்கள் அந்த நாட்டிலே இருக்க முடியாமல், எப்படி நாங்கள் இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு ஒரு காலத்திலே ஓடியிருந்தோம், இப்போது போற போகு போவதென்னவோ அப்படி இல்லை, பிரச்சனை இல்லை. மாறாக இப்போது உழைப்பதற்காக செல்கின்றார்கள், புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். ஆனால் அப்போது அப்படி அல்ல. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முற்பட்ட காலத்திலே எங்களுக்கு உயிரச்சுறுத்தல் இருந்தது, பலருக்கு பலருக்கு உயிர் பாதுகாப்பு தேடி நாட வேண்டியிருந்தது. இப்படியான பலதரப்பட்ட காரணங்களினால் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தார்கள். அதே போன்று இப்போது ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் இந்த தங்களுடைய நாட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு சிறிய ரக படகுகளிலே பயணம் செய்கின்றார்கள். குறிப்பாக அதுவும் அந்த இரண்டு நாள் கடலிலே தங்கி நின்று மீன் பிடிக்கக்கூடிய படகுகள், பாய்மர படகுகள் போன்ற அப்படித்தான் அவர்கள் பயணம் செய்கின்றார்கள். நூற்றுக்கணக்காக பயணம் செய்கின்ற போது படகு நடுக்கடலிலே தாண்டு போனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று கேட்க நாதி இல்லாமல் அவர்கள் புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். இந்தியாவுக்கு செல்ல முடியாது. சில வேளை இந்தியாவிலும் ஒரு அடக்குமுறை ஏற்படலாம் ஒரு சில மா மாநிலங்களிலே. அதே போன்று பங்களாதேஷ் கூட இப்போதும் அவர்களை அகதி என்ற அகதி முகாமிலே தான் தங்க வைத்திருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இப்படியான நிலைகளினால் எல்லா பக்கமும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் எங்கு செல்ல செல்ல போகின்றோம் என்று தெரியாமல் அவர்கள் ஏதோ ஒரு படகிலே ஏறி வந்துதான் இலங்கைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இலங்கை அரசு இப்போது அவர்களை மியன்மார் அரசாங்கத்திடம் பேசி மியன்மாருக்கு அனுப்புவதற்கு திட்டம் தீட்டி வருகின்றார்கள். அதான் சிங்கத்தின் வாயிலிருந்து தப்பி வந்த ஒரு மானை மீண்டும் பிடித்துக் கொண்டு போய் அந்த சிங்கத்திடம் கொடுக்கின்ற கதையாகத்தான் இருக்கின்ற இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்களை அந்த நாட்டுக்கே திரும்பி கொண்டு போகின்ற விடயம். எனவே ஒருவேளை மியன்மாரும் ஏற்றுக்கொள்ளாத இவர்களை நான் மீண்டும் நாட்டுக்கு எடுக்கின்றேன் என்று சர்வதேசம் என்ன சொல்லுமோ என்று தெரியாமல் ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், மியன்மாரினுடைய நோக்கமும் அந்த அந்த நாட்டிலிருந்து, குறிப்பாக அந்த ரெக்கியான் என்று சொல்லப்படுகின்ற மா மாகாணத்திலிருந்து மாநிலத்திலிருந்து அந்த மக்களை விரட்டிவிட வேண்டும் என்பதுதான். நாற்பத்தெட்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள், இப்போது பதினைந்து லட்சம் பேருக்கு வரையிலே இடம்பெயர்ந்து விட்டார்கள். எனவே இப்போது இந்த நாட்டு அரசாங்கம் தகுந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதிலே இப்போது சமூக ஆர்வலர்களும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் கடுமையாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இலங்கையிலே உருவாகி இருக்கின்ற அரசாங்கமும் ஒரு காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அதன் முற்பட அறுபது கால பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி, அதாவது நாட்டை எல்லோருமே சமமாக வாழக்கூடிய நாடாக, இந்த உயர்தட்டு மக்களுக்கான நாடு மாத்திரமல்ல, இது இது எல்லாருமே சமமாக வாழக்கூடிய நாடாக இருக்க வேண்டும் என்பதிலே கரிசனையாக போராடிய ஒரு அமைப்பு. இதனால் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஜேவிபி கலவரத்திலே கழுத்தை வெட்டி களனி ஆற்றிலே வீசிய சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது, அதுவும் ஜே ஆர் கால பகுதியிலே. இப்படியான விடயங்களை எதிர்கொண்டுதான் இப்போது இருக்கின்ற அரசு காலங்களை கடந்து வந்தது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இப்போதும் பலர் இருக்கின்றார்கள். டெல்வின் சில்வா கூட அதிலே ஒருவர் தான். எனவே அப்படி இப்போது இருக்கின்ற பலர் அந்த போராட்டங்களில் ஈடுபட்டவர். ஒரு பெண்ணை நிர்வாணமாக வீதியால் இழுத்துச் சென்று குற்றுயிரும் குலையுருமாக புதைத்த சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றது. மன்னம்பரி என்று சொல்லப்படுகின்ற பெண். எனவே அப்படியான விடயங்கள் இங்கே இடம்பெற்று அதிலிருந்து வெளிவந்த அரசுதான் இந்த அரசாக இருக்கின்றது. எனவே இந்த அரசு சரியாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கை. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கின்றேன், இந்த மக்களை அந்த நாட்டிற்கு அனுப்பக்கூடாது. அனுப்பினால் மிக பெரும் ஆபத்துக்களை அவர்கள் சந்திப்பார்கள். சர்வதேசத்தோடோ அல்லது மூன்றாம் தரப்பு நாடு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாட்டோடோ, ஏன் பல இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் எப்போதுமே ஏனைய மொழி பேசுகின்ற இஸ்லாமியர்களை உள்ளே எடுப்பதில்லை என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி எடுத்தாலும் அவர்களை அடிமையாக வைத்துக் கொள்வதுதான் பல காலமாக இருந்து வருகின்றது. எனவே அவர்கள் அவர் உள்ளே எடுப்பார்களா என்ற ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் ஏனைய நாடுகள் அவர்களை எடுக்கக்கூடிய நாடுகளுக்கு அனுப்புவது சிறப்பாக இருக்கும். எனவே இந்த அரசாங்கம் பேசி அல்லது இந்த அரசாங்கம் சரியான தீர்மானத்தை எடுக்கும் என்பது சார்ந்து இப்போது பல மனித உரிமைகள் அமைப்புகள் குரல் கொடுக்கின்றது. மக்களாகிய நாங்களும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். அந்த மக்களினுடைய நிலையை நாங்கள் எங்களுக்கு நடந்ததை கண்ணை மூடிக்கொண்டு எங்களுக்கு நடந்ததை நினைத்து பார்த்தால் அதேதான் அந்த மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன, எங்களுக்கு எதிரான இன அடக்குமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கு எதிரான இன அடக்குமுறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆரம்பித்திருக்கின்றது. எனவே நாங்களும் அவர்களும் ஒன்றுதான். எனவே மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் பொதுமக்களும் இது சார்ந்து குரல் கொடுக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். இந்த அரசும் அதனை சரியான முறையிலே சிந்தித்து செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் இந்த சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.